Hello friends, I am Prithiv Sethu. பாஜக துணைத் தலைவர் நாராயணன் திருப்பதி வந்து இந்த மகாவிஷ்ணுவோட கைதுக்கு வந்து பதில் கொடுத்துருக்கிறார். என்னன்னா, இது வந்து முழுக்க முழுக்க மகாவிஷ்ணுவோட தவறுன்னு சொல்ல முடியாது. இது வந்து அன்பில் மகேஷோட தவறு தான். தேவையில்லாமல் இப்படி செஞ்சுருக்கிறாரு. அவங்க அனுமதி கொடுத்து தான் அந்த மகாவிஷ்ணு வந்து ஸ்கூலில் பேசியிருக்கிறாரு. அவரோட வீடியோலாம் பார்த்துருப்பீங்க. அவர் எதை பற்றி பேசுவார்? அரசியல்வாதி அவர் கிடையாது, ஆன்மீகவாதி. ஆன்மீகவாதின்னா அவர் என்ன பேசுவார் அப்படிங்கிறத உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். கல்வித்துறையும் புரிஞ்சிருக்கும், அந்த ஸ்கூல் ஹெட்மிஸ்டர்ஸுக்கும் தெரிஞ்சிருக்கும். அப்படி இருக்கும்போது அவரை கூப்பிட்டு நீங்கள் என்ன செஞ்சுருக்கிறீங்க, மாணவர்களுக்கு ஒரு மோட்டிவேஷன் கிளாஸ் எடுங்கன்னு சொல்லியிருக்கிறீங்க. அவரும் வந்து என்ன செஞ்சுருக்கிறாரு, மோட்டிவேஷன் கிளாஸ் எடுக்கிறேன்ட்டு என்ன சொல்லிட்டாரு, முன் ஜென்மம் மறு ஜென்மம் அப்படின்லாம் பேசி என்ன செஞ்சிட்டாரு, கிளாஸ் எடுத்துட்டார். இதில் ஒருத்தருக்கு அந்த ஸ்கூல்லே இல்லாத ஒரு ஆள், அந்த சங்கரன்கிறவர், அந்த ஆளுக்கு கண்ணு தெரியாது. கண்ணு தான் தெரியாதுன்னு பார்த்தா மண்டையில் மசாலாவும் இல்லை போல இருக்குது. உடனே அவர் எப்படி நீ பேசலாம் அப்படின்னு சொல்லவும் அவர் பொறுமையாக வந்து கையை கட்டிட்டு, ஐயா நீங்கள் சொல்லுங்கள், எப்படி பேசணும்னு சொல்லுங்கள், நான் அது மாதிரி பேசுகிறேன், நீங்கள் என்ன கல்வித்துறை அதிகாரியை விட உயர்ந்தவங்களா அப்படின்னா, all are equal, all are equal, அதைத்தானே நானும் பேசுகிறேன், ஆல் ஆர் ஈக்குவல் அப்படின்னு தானே சொல்கிறேன். முன் ஜென்மம் மறுஜென்மமெல்லாம் திருக்குறள் இருக்குது, மற்ற திருமூலர் சொல்லியிருக்கிறாரு, அதெல்லாம் நடந்திருக்குல்ல, அதைத்தானே சொல்லியிருக்கிறேன் அப்படின்னா, அவர் ஒரு அந்த கண் தெரியாத மாற்றுத்திறனாளி ஆசிரியர் மட்டும்தான் பேசுகிறார். அவர் அந்த ஸ்கூலில் வேலை பார்க்குறாரான்னா கேள்விப்பட்ட வரைக்கும் அப்படி இல்லை. இதை வந்து மடைமாற்றம் பண்ணுறதுக்காகவே வந்திருக்கிறாரா என்னங்கிறதும் தெரியல. இதை பற்றி தான் நம்ம நாராயணன் திருப்பதி பாரதிய ஜனதா கட்சி துணைத் தலைவர் பேசியிருக்கிறார். இது கோர்ட்டுக்கு போனால் கூட இது செல்லாது, அன்பில் மகேஷ் மேலே தான் குற்றம்னு சொல்லிடுவாங்க. ஏற்கனவே நிறைய கோர்ட்டில் வந்து தமிழக அரசு குட்டுப்பட்டிருக்கு, அதுபோல் இதுலேயும் குட்டு தான் படும் அப்படின்னு சொல்லி அவர் சொல்லியிருக்கிறார். என்னை பொறுத்த வரைக்கும் நாராயணன் திருப்பதிக்கு விஷயம் தெரியலன்னு தான் நான் சொல்லுவேன். இது நடக்கிறது வந்து என்னன்னா, திராவிட ஆட்சி. திராவிட ஆட்சின்னா இந்துக்களை கரிச்சு கொட்டணும். அவங்க இந்துக்கள் வந்து ஏதாவது பேசிட்டாங்கன்னா என்ன செய்யணும், அவனை எவ்வளோ தூரம் முடியுமோ அவ்வளோ தூரம் கேவலப்படுத்தணும். அதுதான் அவங்களுடைய அஜெண்டாவே அதுதான். திமுக காரங்களுக்கு இதுதான் அஜெண்டா. இதை நம்ம சொன்னோம்னா ஒருத்தன் இருக்கிறான், 4 நாளாக என்னை கடிச்சு குதறிக்கிட்டு இருக்கிறான், ஒரு வெறி நாய். நீ எப்படி போடலாம் வீடியோ, உனக்கு வயசாச்சே தவிர இது மாதிரிலாம் போடுறேன்னு சொல்லி கேட்டுக்கிட்டு இருக்கிறான். நம்ம உள்ளதை சொல்கிறோம். சாராயம் வியாபாரம் குறைஞ்சிருச்சுன்னு 46 பேருக்கு சஸ்பெண்ட் பண்ணியிருக்குது தமிழக அரசு. அப்புறம் 85 பேருக்கு என்ன நோட்டீஸ் கொடுத்துருக்குது. அடுத்த தடவை இந்த நாளைக்குள்ளே நீ சாராய விற்பனையை நீ ஏற்றலைன்னு சொன்னால் உனக்கு வந்து இதே கதை தான் உன் கதைன்னு சொல்லியிருக்குது. அதை நம்ம வீடியோவை போட்டதுக்கு அந்த வெறி நாய் வந்து கற்று கத்துன்னு கத்துது. நீ எப்படி போடலாம், உனக்கு வயசாச்சே தவிர நீ தமிழ்நாட்டில் இருக்கிறதுக்கே லாயக்கு இல்லை, நீ பீகாருக்கு போ, சத்தீஸ்கருக்கு போன்னு சொல்லி எனக்கு அட்வைஸ் பண்ணுது. நான் இந்த நாய்க்கெல்லாம் பயப்படுற ஆள் இல்லை, நாய் இல்லை. உண்மையை தான் நம்ம சொல்கிறோம். நீ தவறு இருந்தால் சொல்லு, ஐயா நீ இப்படி வீடியோ போட்டிருக்கிற, அது போலலாம் நடக்கலை, யாருமே தமிழக அரசு வந்து மது விற்பனை செய்கிற அந்த வேலைக்காரரை கோட்டா கொடுத்து இவ்வளோ விற்கணுன்னெல்லாம் சொல்லலை அப்படின்னு நீ மறுப்பு தெரிவித்தா நீ நியாயமான ஆள். அதை விட்டு போட்டு நீ எப்படி சொல்லலான்னு சொன்னால், ஒன்று நீ நான் திமுக ஆதரவாளன் தான், நான் அப்படி தான் பேசுவேன்னு சொல்லு, நான் அதை விட்டுறேன். அதை விட்டு போட்டு தேவையில்லாமல் என் மேலே வந்து பிராண்டுறாரு. சூரியனை பார்த்து நாய் குலைக்குதுன்ட்டு நான் போயிட்டே தான் இருக்கிறேன். எனக்கு அதை பற்றி எந்த கவலையும் இல்லை. அதே சமயத்தில் இப்போது திருப்பதி நாராயணன் அவரோட வீடியோ பற்றி நம்ம பேசலாம். இதில் வந்து நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இது வந்து திராவிட மாடல். அதனால் என்ன செய்வாங்கன்னா, இவங்க இந்துக்களை கரிச்சு கொட்டுறது தான் இவங்களுக்கு வேலை. நம்ம இதிலே பார்த்துட்டோம், இதில் நம்ம மகாவிஷ்ணு விஷயத்தில் பார்த்துட்டோம். அப்புறமா இந்துக்கள் ஓட்டு பெரிய இதோன்னு பயந்து போய் முருகன் மாநாடு நடத்துனாங்க. அப்புறமா போன தடவை எலெக்ஷன் வரும்போது என்ன செஞ்சாங்க, வேல் எடுத்துக்கிட்டு பிரச்சாரம் பண்ண ஆரம்பித்தாங்க. அவங்களுக்கு உள்ளுக்குள்ளே ஒரு பயம் இருக்குது. அதனால தான் ஆன்மீக சொற்பொழிவை அந்த சைதாப்பேட்டையில் பேச சொல்லி அந்த மகாவிஷ்ணு கூப்பிட்ருக்காங்க. அவங்கள கூப்பிடும்போது அவருக்கு தெரியும், அவங்களுக்கே தெரியும் இவர் இப்படி தான் பேசுவார் அப்படிங்கிறது நல்லாவே தெரியும். அப்படி இருக்கும்போது எதுக்கு பேச விடுற? பேச விட்டால் அவர் பேச தான், அவர் எப்போவுமே அவர் அவங்களோட வீடியோ பார்த்துட்டு தான் நீங்கள் கூப்பிட்ருப்பீங்க. அவர் இப்படி தான் பேசுவாருங்கிறது தெரியும். அப்போ வீணாக அவரை கூப்பிட்டு வந்து அவர் இப்படி பேசிட்டாருன்னு சொல்லி அவரை கொண்டு போய் ஜெயிலில் போட்டிருக்கிறது எந்த விதத்தில் நியாயம்? எல்லாரும், அதாவது திமுக ஆதரவாளர்களை தவிர மற்ற எல்லாருமே இதை தவறுன்னு கண்டிக்கிறாங்க. ஒரு சின்ன பையன், ஒரு 30 வயசு தான் ஆகுது, அவர் ஆன்மீகத்தில் பற்று இருக்குது, அவர் ஒரு ஃபவுண்டேஷன் நடத்துகிறாரு, அதில் என்ன பேசுகிறாரோ அவரை கொண்டு வந்து நீங்கள் பேச சொன்னீங்க, அவரும் பேசினார். ஆனால் ஒன்று புரிஞ்சுக்கணும், திருப்பதி நாராயணன் சாருக்கு நான் ஒன்று சொல்கிறேன், இந்த திராவிட மாடலில் இப்படி தான் நடக்கும். நீங்கள் பேசி பிரயோஜனம் கிடையாது. ராவணன் ஆள்ற நாட்டில் என்ன சொல்லணும்? ராவணன் நமக தான் சொல்லணும். வேறு எதுவும் சொன்னால் அந்த ஊரில் எடுபடாது. அதுதான் இங்கே நடந்துக்கிட்டு இருக்கு. அடுத்த வீடியோவில் நம்ம சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.